வருகை தந்திருக்கிறார்கள். வருகை தந்திருக்கிறார்கள். வருகை தந்திருக்கிறார்கள்.
இராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. வளர்மதி இ.ஆ.ப. அவர்கள் இன்று இராணிப்பேட்டை நகராட்சி முத்துக்கடை பேருந்து நிறுத்தத்தில் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்ற கலை பண்பாட்டு இயக்கம் சார்பாக கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை கொண்டாடும் கலை சங்கமம் நிகழ்ச்சிகளை பறை இசையடித்து துவக்கி வைத்து பேசியதாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிராமிய கலைஞர்களின் வாழ்வாதாரம் உயர வேண்டுமென்று உரிய நோக்கத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு மாவட்டந்தோறும் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடத்திட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்ததன் அடிப்படையில் அனைத்து மாவட்டங்களிலும் இதுபோன்று கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டின் பாரம்பரிய இசைக்கலைகளை நாம் அனைவரும் போற்றும் வகையில் அவர்களுக்கு மதிப்பு கொடுப்பதோடு மீண்டும் நம் பாரம்பரிய கலைகளை வரும் சந்ததியினர்களுக்கு எடுத்து செல்லும் வகையில் அவர்களை உயர்த்த அவர்களோடு இணைந்திருப்போம் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் நமது பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை போற்றும் வகையில் நலிந்த பாரம்பரிய கலையை முன்னேற்ற அடையும் செய்யும் வகையில் நையாண்டி மேளம், பறையாட்டம், கரகாட்டம், கொக்கலிக்கட்டை, புலியாட்டம், வாலி மோட்சம், இசை நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
வருகை தந்திருக்கிறார்கள்.
குறிப்பாக நாடக கலைஞர்கள் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
வருகை தந்திருக்கிறார்கள்.
தொடர்ந்து நலிந்த கிராமிய கலைஞர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பரிசுகள் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் திருமதி சுஜாதா வினோத், துணைத் தலைவர் திரு ரமேஷ் கண்ணா உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வருகை தந்திருக்கிறார்கள்.